இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு குலசேகரப்பட்டினத்தில் இருந்து விண்ணுக்கு ஏவுகணைகள் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு வருகை தந்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ககன்யான் திட்டத்திற்கான ராக்கெட் தயாரிப்பு பணிகள் முழு அளவில் நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவர் கூறினார். ககன்யான் விண்கலத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு விண்ணில் செலுத்த இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ராக்கெட் ஏவ இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஏதாவது ராக்கெட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்கள சேஃபாக கொண்டு வரணும் பார்த்தீங்களா? அவங்க லைஃப் ரொம்ப முக்கியம். அதுக்காக ஒரு சிஸ்டம், க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம். அந்த அதுக்கு டெவலப்மெண்ட் ரொம்ப சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பரிசோதனைகள் செய்திருக்கோம். இனி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அவங்கள அனுப்புறதாட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு ஆள் இல்லாமல் மூணு ராக்கெட் அனுப்புறதுக்குள்ள திட்டங்கள், அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.